வணக்கம், திருச்சி இம்ப்ரெஷன் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்- வாழ்த்துக்கள். எங்கள் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தேழு வருஷமாக ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மொத்த வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கடை திருச்சி சிங்காரத்தோப்பில் இருக்குது. இப்போ சம்மருக்கான கலெக்ஷன்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, வந்திருக்கு நிறைய. இப்போ வெயில் காலம் வந்துருச்சு, ரம்ஜான் முடிஞ்சிருச்சு, இப்போ வெயில் காலம் வந்துருச்சு. அதுக்கான கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. இப்போ கலெக்ஷன்ஸ்லாம் வந்து எல்லா சாம்பிள்ஸ் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து வீட்டில் வச்சு விசேஷம், வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, கல்யாணம், காது குத்து, மற்ற கடை வச்சிருப்பவங்க எல்லாத்துக்கும் நான் எல்லாம் நம்ம கடையில் வந்து மொத்த ஜவுளி கொடுக்குறோம். அதனால வந்து யாரும் உங்களுக்கு வந்து உங்க சின்னதாக தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம கடையை ரெஃபர் பண்ணுங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. கோடைக்காண்டி காட்டன் சாரீஸ் எல்லாம் வந்திருக்கு. எல்லா பேருமே காட்டன் சாரீஸ் வந்துருச்சா சார், வாயல் புடவை வந்திருக்கான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி வந்திருக்கு. இதெல்லாம் நான் சாம்பிள் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு ஃபைவ் ஒரு five five to ten minutes வீடியோவில் என்னென்ன ஷார்ட்டாக காமிக்க முடியுமோ காமிச்சிடுறேன். இது எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக பூனம் சாரீஸ் எல்லாமே வந்திருக்கு பாருங்க. ஒரு கட்டுக்கு வந்து ஏழுலேருந்து எட்டு கலர் அது மாதிரி வந்துடும். நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. நூற்றி அறுபத்தொம்பது ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. ஷிஃபான் எல்லாமே உங்களுக்கு. இதெல்லாம் சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு. இந்த பாருங்க, இது cool cool sarees, light weight sarees. இது எல்லாமே நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, நூற்றி அறுபத்தி ஒம்பது அந்த மாதிரி வந்திருக்கு. கிரேப் சாரீஸ் எல்லாமே இரநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி ரூபாய் கிரேப் சாரீஸு. இது வந்து லைட் வெயிட் கூல் சாரீஸ் எல்லாமே லைட் வெயிட் எல்லாமே. இது சாம்பிள்ஸ் தான். நூற்றி அறுபத்தொம்பது ரூபா இந்த புடவை ஆரம்பிக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாரீஸ் வந்து one gram gold coin sarees சொல்லுவாங்க. இப்போ இதுவும் ட்ரெண்டிங்கில் போயிருக்கு வித் ஜாலரோட. கலர்ஸ் வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கலர்ஸ் வந்துடும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். ஒன் கிராம் கோல்டு காயின் நானூற்றி நாற்பது. இப்போ சாரீஸ் எல்லாம் வாயல் புடவை. இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, ஏப்ரல்லேருந்து ஆரம்பிச்சிருச்சு, சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பேருமே காட்டன் தர்றாங்க. அதில் வந்து வாயல் புடவை எல்லாமே உங்களுக்கு எல்லாம் அஞ்சரை மீட்டர் வந்துடும் வித் ப்ளவுஸோட. டிசைன்ஸ் வந்து பத்துலேருந்து இருபது டிசைன்ஸ் வந்துடும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி பன்னெண்டு, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரேஞ்சில் வரும். எல்லாமே பியூர் காட்டன் வாயல் சாரீஸ் சார் எல்லாமே நல்ல கம்பெனி ஐட்டம். கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் கிடைக்கும். இப்போ பார்த்துக்கு இருக்க சாரீஸ்லாம் வந்து புஷ்பா டூ நயன்தாரா செக்ஸ் அந்த சாரீஸ் எல்லாமே. இப்போ கீழே பார்த்துக்கிறதுலாம் வந்து நயன்தாரா செக்ஸ் சாரீஸ் எல்லாமே நயன்தாரா சில்க் இது. மேலே பார்த்துக்கிறது Pushpa two, Pushpa two online sarees எல்லாமே உங்களுக்கு இன்னமும் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. லினன் சாரீஸு உங்களுக்கு சில்வர் லைன் பார்டர் வந்துடும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா வித் ப்ளவுஸ் உங்களுக்கு. குரூப் சாரீஸும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரீஸ் எல்லாம் காட்டன் டைப் சாரீஸ் எல்லாமே. இது வந்து polycot cotton sarees, plain sarees with புட்டா வந்துடும் உங்களுக்கு. கீழே வந்து ஒரு பார்டர் வந்துடும் உங்களுக்கு. பார்டர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பார்டராக வரும் உங்களுக்கு. உங்களுக்கு மாங்காய் போட்ட மாதிரி, இலை போட்ட மாதிரி, கொடை போட்ட மாதிரி வரும். கலர்ஸ் வந்து ஃபிஃப்டீன் கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா cotton sarees, pure cotton sarees எல்லாமே வந்து செக்குடு பேட்டர்னில் வந்துடும் உங்களுக்கு. ஒரு கட்டுக்கு பதினஞ்சு பீஸ் வந்துடும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, முந்நூற்றறுபது ரூபா அந்த மாதிரி வந்துடும். Hundred percent pure cotton sarees.
இப்போ பார்த்துக்கிற சாரீஸ் வந்து ஒரு காப்பர் சாரீஸு, காப்பரில் பட்டு சாரீஸ். இதில் வந்து ரெண்டு டைப்பில் வந்துருக்கும் உங்களுக்கு. இது ஃபுல் கோல்டு காப்பர் உங்களுக்கு வந்துருக்கு. இதில் டிசைன்ஸ் மாங்காய் டிசைன்ஸு காமிக்கிறது, மாங்காய் டிசைன்ஸு. டிசைன்ஸ் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு டிசைன் வரும் உங்களுக்கு. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் கலர்ஸ் வந்துடும். கீழே பார்த்து இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து சில்வர், அதிலே வந்து சில்வர் பார்டர் வித் ஜாலரோட வந்துடும். எல்லாம் பியூட்டிஃபுல் கலர்ஸ் இது. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பன்னெண்டு ரூபா. முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய்க்கு வந்து ஒரு பட்டு சேலை எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த சாரீஸும் ஆன்லைனில் ட்ரெண்டிங் ஆகிட்டு போயிருக்க சாரீஸ் தான் அது. இது ஜார்ஜெட் சாரீஸில் வந்து உங்களுக்கு கோல்டு ஃபாயிலில் வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே பியூட்டிஃபுல் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு. இது வந்து வித் உங்களுக்கு ஜாலரோட வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே ஒவ்வொரு கலருக்கும் குரூப் சாரீஸும் கிடைக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு சாரீஸ் வந்து அது உங்களுக்கு செக்குடு பேட்டர்னில் வந்துடும் உங்களுக்கு. டார்க் டார்க் கலர்ஸில் வந்துடும் உங்களுக்கு. ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ராய்டரி டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே சூப்பர் கலர்ஸ், எந்த கலருமே ரிஜெக்ட் பண்ண முடியாது. எல்லாமே ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரீஸ் தான். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா வித் ப்ளவுஸு வித் ஜாலர். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற சாரீஸ் வந்து ஸ்பேஸ் சில்க், லைட் வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே பிளைன் சாரீஸு, நெட்டடு ஜிமிக்கி ஒர்க் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் வந்து நெட்டடு ஜிமிக்கி ஒர்க்கில் வந்துடும். பத்து கலர் வந்துடும். எல்லாமே சூப்பர் கலர்ஸு, எந்த கலருமே ரிஜெக்ட் பண்ண முடியாது. எல்லாம் டென் கலர்ஸ் உங்களுக்கு. இதில் வந்து ஒரே கலரில் உங்களுக்கு வந்து வேணாலும் குரூப் சாரீஸ் வேணாலும் கிடைக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு கலருக்கு இருபது இருபது சேலை ரெடி ஸ்டாக் கிடைக்கும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஒர்க் ப்ளவுஸ் உங்களுக்கு, நெட்டடு ஜிமிக்கி work, space silk with ஜாலர். ஓகே, இப்போ பார்த்துக்கிற சாரீஸ் வந்து இதுவும் ஆன்லைனில் வந்து செம்ம ட்ரெண்டிங்காக போய்க்கிருக்க சாரீஸு. இப்போ இந்த நீட்டா அம்பானி சாரீஸு, ஜோதிகா சாரீஸ் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ரிலையன்ஸ் குரூப் அவங்களுக்கு மேரேஜுக்கு வந்து எல்லாம் கட்டிட்டு போயிருந்தாங்க. எல்லா கஸ்டமர் வந்து கொஞ்சம் நாளாகவே நீட்டா அம்பானி சாரீ கொடுங்க, ஜோதிகா சாரீஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டுருக்காங்க. இதை வந்து இதை வந்து ஜோதிகாலே இது நீட்டாலே வந்து இது ஒரு பாருங்க, இது ஒரு ஒரு மீடியம் பார்டரு, அடுத்து இது ஒரு பெரிய பார்டர். டிசைன் வந்து கொடி போட்ட மாதிரி டிசைன், ஃப்ளவர் டிசைன் வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி ஜோதிகாலையும் கலர் கிடைக்கும், குரூப் சாரீஸும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா இதுலேயுமே குரூப் சாரீஸ் கிடைக்கும். இப்போ ரெடி ஸ்டாக் ஐம்பதுலேருந்து எண்பது பீ எண்பது பீஸ் வரைக்கும் எங்கிட்ட உடனே கிடைக்கும். Beautiful designs, beautiful colours. Jyothika Nita Ambani online sarees starts from ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பதுலேருந்து ஆரம்பிக்குது. குவாலிட்டி பொறுத்து ரேட் வித்தியாசம் வரும். இப்போ பார்த்துக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து பட்டு sarees, copper silk, copper silk பட்டு சாரீஸ் எல்லாமே ஒரு கல்யாணம், விசேஷம், காது குத்து அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு கிராண்ட் லுக்கு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே six fifty, seven fifty, eight fifty தான் வரும். பட் இது பெரிய கடையில் போய் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரரூவா, மூவாயிரரூவா, நாலாயிரம் வரைக்கும் வைப்பாங்க. பியூட்டிஃபுல் கலர்ஸ், பியூட்டிஃபுல் டிசைன்ஸ். நல்ல கொடி பார்டரு, கொடி பார்டரில் கீழே பிளைன் பார்டர் வந்து நல்ல பெரியசா. மேலே உள்ளது பார்த்தீங்கன்னா நல்ல செக்குடு பேட்டர்னில் உங்களுக்கு ட்ரீ வச்ச மாதிரி இருக்குது. பார்டர்லாம் பாருங்க, நல்ல இந்த பார்டர்லாம் நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. லேட்டஸ்ட் பார்டரு, பார்டரில் வச்சு ட்ரீ வச்சு ஒரு மரம் வச்ச மாதிரி இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல், நல்லா ஃபாஸ்ட் மூமெண்ட்டாக போயிருக்கு. எல்லா விசேஷம் எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க. திருவிழாக்கள் எடுத்துக்கிறாங்க, எல்லாத்துக்கும் எடுத்துக்கிறாங்க. கலர்ஸ் கிடைக்கும். நான் காமிக்கிறது எல்லாமே சாம்பிள்ஸு. காப்பர் சில்க் பட்டு சாரீஸ். இப்போ பார்த்துக்கிற சாரீஸ் எல்லாமே ஆன்லைனில் செம்ம ட்ரெண்டிங்காக போய்க்கிருக்க சாரீஸ். மேலே உள்ள சாரீஸ் எல்லாமே ஒரு மைல்டு செக்குடு பேட்டர்னில் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. சாய் பல்லவி சாரீஸ் உங்களுக்கு. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து எட்டு கலர்ஸ் வரும் உங்களுக்கு. All beautiful colours, blue, red, navy blue, purple, green, அந்த மாதிரி எல்லாமே எந்த கலருமே ரிஜெக்ட் பண்ண முடியாது உங்களுக்கு. வந்து அதே கலரில் வந்து உங்களுக்கு குரூப் சாரி வேணாலும் கிடைக்கும். ஒரே கலரில் வந்து பத்து சேலை இருபது சேலை வேணாலும் கிடைக்கும். இந்த கேட்லாக் பாருங்க. இந்த கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இந்த ப்ளூ கலர் சாரீ உங்களுக்கு சாரியில் என்ன கலர் இருக்கோ அதே மாதிரி ப்ளவுஸ் மேட்சிங் வந்துடும் உங்களுக்கு. முந்தி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துடும். கீழே அப்படியே உள்ளது வந்து இது ராணி முகர்ஜி சாரீஸ். அப்படியே கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா ராணி முகர்ஜி சாரீஸ். இது வந்து பிளைன் சாரீஸ். பிளைன்ல வந்து கீழே பார்டர் வந்து ஒரு பியூட்டிஃபுல் பார்டர் வந்துடும் வித் ஜாலர், ஹெவி ஜாலர், ஹெவி ஜாலர் வந்துடும். கலர்ஸ் வந்து ஒரு ஃபைவ் டு டென் கலர்ஸ் வந்துடும். ஒவ்வொரு கலருக்கும் பத்து பத்து பீஸ் கிடைக்கும். இதோட ரெஃபரன்ஸ் இங்கே பாருங்க, இந்த கேட்லாக் பாருங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சாய் பல்லவி சாரீஸ் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஃபோர் ஃபிஃப் ஃபோர் ஃபோர் ஃபார்ட்டி அது மாதிரி வரும். ராணி முகர்ஜி சாரீஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே வரும் எல்லாமே. இது எல்லாமே ஆன்லைனில் ட்ரெண்டிங் போயிருக்கும், ட்ரெண்டிங்காக போய்க்கிற சார். Super duper designs. இப்போ பார்த்துக்கிற சாரீஸ் வந்து ரசமலாய் காட்டன், ரசமலாய் மல்மல் காட்டன்ஸ். இது எல்லாமே ஜெய்ப்பூர் ஐட்டம். சாஃப்ட் மல்மல், ரொம்ப சாஃப்டா இருக்கும் இந்த துணி வந்து. இதுல டிசைன்ஸ், கொடி போட்ட design, bandhani design, flower designs, Kalamkari designs அந்த மாதிரி கிடைக்கும். கலர்ஸ் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. கலர்ஸ் ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் கிடைக்கும். இப்போ வச்சிருக்கிறது எல்லாமே சாம்பிள்ஸ் தான் வச்சிருக்கேன். நீங்கள் வந்து இதே சாரீஸ்ல வந்து குரூப் சாரீஸ் வேணாலும் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த சாரீஸ்லாம் எங்களுக்கு குரூப் சேலை வேணுங்க, நாற்பது சேலை ஐம்பது சேலை வேணாலும் கிடைக்கும். அது ரசமலாய் காட்டன், மல்மல் காட்டன் வித் பிளவுஸோட இது விலை வந்து நானூற்றி நாற்பது ரூபா. ரொம்ப பெஸ்ட் ரேட்டு. சம்மருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ பார்த்துக்கிற கலெக்ஷன் வந்து செட்டிநாடு காட்டன் கலெக்ஷன்ஸ். சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே உள்ள பேட்டர்ன் எல்லாமே செக்குடு, எல்லாமே பெரிய பெரிய செக்குடு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பிளைன் பிளைன் கலர்ஸ்ல வந்து கீழே பார்டர் வந்து ஆஃப் இன்ச்சு, ஒன் இன்ச்சு, பெரிய பார்டர் ரெண்டு இன்ச்சு, அந்த மாதிரி பெரிய பெரிய பார்டர்ல வந்துடும் உங்களுக்கு. கலர்ஸ்ல நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. நம்ம பார்த்துக்கிறது வந்து வந்து சாம்பிள்ஸ் தான். கடைக்கு நேரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். சூப்பர் சூப்பர் தாளம்பு பார்டரு, அன்னக்கிளி பார்டரு, அந்த மாதிரி கொடி போட்ட பார்டரு நிறைய கலர்ஸ்ல வந்துடும். Chettinad collection sixty into sixty, விலை வந்து ஐநூற்றி எண்பது. ஓகே, இப்போ சாரீஸ் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் சாம்பிள்ஸ் பார்த்தாச்சு. இப்போ லைட்டாக வந்து நம்ம இருக்க டயத்தில் நைட்டிஸ், ப்ளவுஸ் பிட் கொஞ்சம் பார்த்துடலாம். இப்போ நைட்டிஸ் எல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்பு, எல்லாமே எலாஸ்டிக் நைட்டிஸ் உங்களுக்கு. எல்லாமே சார்ட்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து எம்ப்ராய்டரி நைட்டி எல்லாமே ரூபி மிஸ் இந்தியா எங்கள் பேரில் எங்கள் பேரில் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பத்திக், பத்திக்கில் வந்து யூனக்னு இது உங்களுக்கு. இது வந்து டைட்டானிக், இதெல்லாம் அஜரக் பிரிண்ட்டு, மில்மேடு எல்லாமே ரஜ்வாடி பிரிண்ட் அது மாதிரி கிடைக்கும். இதில் ஜிப்பு உங்களுக்கு, இதில் உங்களுக்கு லாங் ஜிப்பு, சைட் ஜிப்பு எல்லாமே குவாலிட்டி கிடைக்கும். இது இல்லாமல் ப்ளவுஸ் எல்லாமே பிசிலிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், சார்ட்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். ஹெவி குவாலிட்டி உங்களுக்கு, நல்லா ஹெவி உங்களுக்கு. அது வந்து கலாம்கரி ப்ளவுஸ், காட்டன் ப்ளவுஸு.
ஒரு கட்டுக்கு இருபத்தஞ்சு பீஸ் ஐம்பது பீஸ் அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே பியூர் காட்டன், காம்பு காட்டன். இது வந்து மஸ்காரா ப்ளவுஸ் உங்களுக்கு, சில்க் காட்டன் ப்ளவுஸ். இது இல்லாமல் லெகின்ஸ், டாப்ஸ் எல்லாமே கிடைக்கும். எங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போகலாம். ஓகே, இப்போ சாரீஸோட கலெக்ஷன்ஸ்லாம் சாம்பிள்ஸ் பார்த்துருப்பீங்க. நான் காமிச்சது எல்லாமே சாம்பிள்ஸ் தான். கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போகலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. சம்மருக்கான கலெக்ஷன்ஸ்லாம் எல்லாம் வந்திருக்கு, இப்போ பார்த்துருப்பீங்க. ஓகேவா? எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக ஒருத்தவங்க தொழில் பண்ணணும், ஒரு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம கடையை ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம கடை முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கும், கைராசியான கடை. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.